ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை திருப்பி இந்த இந்த லைவ் செஷனில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். And sorry folks, this is going to be in Tamil again. In case if you don't follow Tamil, please comment your preference in the comments so that we will definitely invite you when we run another session in, in, in your preferred language. So last time நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு ஒரு செஷன்லையும் நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இந்த செஷனில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, நாங்கள் எல்லாரும் ஏற்கனவே ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் இருந்தாலும் ஏன் ஒரு சைட் பிஸ்னஸ் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, அதுக்கான அவசியம் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நாங்கள் எல்லாரும் ஏற்கனவே லாஸ்ட் செஷனில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லாஸ்ட் செஷனுக்கான வீடியோ லிங்க் இந்த கமெண்ட்ஸில் இருக்கும். ஸோ அதிலிருந்து நீங்கள் நாங்கள் யார், எங்கள் பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த செஷனில் ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தாலும் ஏன் இன்னொரு சைட் பிஸ்னஸை தேடி போகணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இப்போது நான் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷனில் இருக்கேன். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஐடி ப்ரொஃபஷனில் தான் இருக்கேன். யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு என்ன தேவை, நான் ஏன் ஒரு சைட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த கார்ப்பரேட் வேர்ல்டு நடக்கிற அன்பிளசன்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நியூஸில். Lay offs left right and centre போயிட்டுருக்கு. நான் ஏதாவது தப்பு செஞ்சு என்ன வேலை விட்டு வேலை விட்டு தூக்குவாங்க அப்படிங்கிற நிலைமையெல்லாம் போய் யாருக்கு எப்போ எங்கே வேலை போகணுன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் ஜஸ்ட் ஓவர் நைட்டில் வந்து they are sent home. So இது அவங்க ப்ராப்ளமே இல்லைன்னா கூட they have to suffer. அவங்க ப்ரைமரி இன்கம் கெட்ஸ் அஃபெக்டட். இது வந்து I was this close to get affected அந்த அந்த சினாரியோவில். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ரியலைசேஷன் வந்துச்சு, சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்தால் நமக்கு அடுத்த பேக்கப் என்ன, பேக்கப் பிளான் என்ன, நம்ம கதி என்ன. எஸ்பெஷலி வெளிநாட்டில் இருந்துட்டு திருப்பி ஒரு வேலை தேடி அதில் முதல்ல இருந்து ஆரம்பித்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி திருப்பி நம்ம வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போகிறதுக்கு வந்து it is very hard. And obviously இன்னைக்கு இருக்கிற காம்படிஷனில் நம்ம சர்வைவ் ஆகணும். இந்த மாதிரி நிறைய அடிஷ்னல் சேலஞ்சஸ் இது கூட சேர்ந்து வருது. இதெல்லாம் தேடி எப்படி பார்த்தாலும் திருப்பி ஒரு எம்ப்ளாயர் கிட்ட போய் சேருவோம். நாளைக்கு திருப்பி லே ஆஃப்ன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் திருப்பி இதே சுச்சுவேஷன் தான் வந்து நிற்போம். ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி வெளியே போகிறது அப்படின்னு பார்த்தப்போ தான் சரி இது சரிப்பட்டு வராது, இதை மட்டும் நம்பிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்ம நமக்குன்னு ஏதாவது ஒன்று ஒரு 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 சைட் பிஸ்னஸ், ஒரு இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சது. நம்மளை யாராவது வேலையை விட்டு தூக்கிறதுக்கு பதிலாக நம்மளை யாருமே தூக்க முடியாத இடத்துக்கு போய் உட்காந்தா அது எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சு தான் for the benefit of my family, myself and my time freedom and financial freedom இதெல்லாத்தையும் கணக்கில் மனசில் வச்சு தான் எனக்கு இன்னொரு சைடு இன்கம், இன்னொரு சைடு ஹசல் வேணும் அப்படிங்கிற ஒரு டெசிஷனுக்கு வந்து அதை வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சி பிரித்து மேய்ஞ்சி கரெக்டான ஒரு சைட் பிஸ்னஸை தேர்ந்தெடுத்திருக்கேன் இப்போ. ஸோ என்னோட ரீசன் வந்து ஒரு என்னோட ப்ரைமரி இன்கம்க்கு ஒரு ஃபினான்ஷியல் இம்பேக்ட் வந்துருச்சுன்னா எனக்கு என்ன பேக்கப்? முதல்லலாம் வந்து ஒரு வேலை போனால் இன்னொரு வேலை கிடச்சிரும், இன்னொரு அதில் எப்படியே சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற தைரியத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து சுச்சுவேஷன்ஸ் are changed. இப்போ ஏஐ டெக்னாலஜிஸ் வந்திருக்கு, நிறைய பேர் இப்போ புதுசாக கிராஜுவேட்ஸ் வர்றாங்க இப்போ மார்க்கெட்டுக்கு. ஸோ the எம்ப்ளாயருக்கு வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்குது. என்னதான் திருப்பி அவங்க சூஸ் பண்ணுன்ற அவசியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு பேக்கப் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அலசி ஆராய்ஞ்சி ஒரு சைட் பிஸ்னஸை சூஸ் பண்ணி அதில் நான் இறங்கியிருக்கேன். ஸோ என்னோட தேவை இதுதான். ஸோ மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Let start with Aadhi. Aadhi, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ப்ரொஃபஷன் என்ன? அந்த ப்ரொஃபஷனில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஏன் இன்னொரு சைட் பிஸ்னஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணீங்க?
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் ஆதி நந்தா. நான் வந்து ஹோட்டலில் வந்து ஹவுஸ் கீப்பிங் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில தான் இருக்கிறேன் நான். டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னால் இருந்த அந்த எனர்ஜி லெவலும் இப்போ வயசாகுது, அது கம்மியாகிட்டே வருது. Because என்னோட நேச்சர் ஆஃப் ஜாப் என்னன்னா ஃபிசிக்கலாக ஒரு ஃபோர்டீன் ஸ்டோரி பில்டிங்கோ ஃபிஃப்டீன் ஸ்டோரி பில்டிங்கோ த்ரூ the டே வந்து நான் வந்து வாக் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வந்து எனக்கு ஒரு சேலஞ்சிங். அன்னைக்கு ஒரு எனர்ஜி இருந்தது, காலேஜ் முடிச்சுட்டு வந்து வேலை செய்யறப்போ ஒரு எனர்ஜி இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த எனர்ஜி கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது. ஆனா என்னோட மெயின் டாஸ்கே வந்து நான் நான் ரவுண்ட்ஸ்ல இருந்துட்டே இருக்கணும், நான் மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். ஆஹ் அது ஒரு பெரிய சேலஞ்சு. ஓகே, அது வந்து எவ்வளவு நாளைக்கு என்னால் பண்ண முடியும் அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து எவ்ரி டேவே வந்து ஒரு டார்கெட்டோட தான் ஒர்க் பண்ணணும். ஏன்னா ஹோட்டல் வந்து ஹோட்டலோட ரூம் பிஸ்னஸ் வந்து ஹவுஸ் கீப்பிங் தான் அதுக்கு வந்து ஹார்ட் ஆஃப் the இது மாதிரி. அந்த கெஸ்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஸ்கோர்ல வந்து ஒரு நாள் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் யாரும் நம்மளை ஸ்பேர் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து கீழே இருக்கிறவங்களே சொல்ல முடியாது, because அவங்க பிசிக்கலா ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டெய்லியே வந்து டார்கெட்ல ஒர்க் பண்றது எவ்வளவு நாளைக்கு அந்த ப்ரெஷர் எடுப்போம் அப்படிங்கிறது எனக்கு ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது வந்து லாங் டேர்ம்க்கு பாத்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரி அகெயின் the wages தான். இப்போ இன்னைக்கு வந்து நீ காலேஜ்ல இருந்து ஒருத்தர் பாஸ் அவுட் ஆகி வர்றவர் வந்து அவரு அவருக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலை வந்து சயின்டிபிக் அது செய்ய போறது இல்லை, அஸ் லாங் டீமை மேனேஜ் பண்ண தெரிஞ்ச அந்த கெப்பாசிட்டி இருந்தா போதும். அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள இன்னும் கொஞ்ச நாள்ல நாள் நாளாக ஆக நம்ம இருக்கணும். எஸ்பெஷலி நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோவிட் அப்ப வந்து எவ்வளவோ லே ஆஃப்ஸ் இருந்தது. அப்படி திக்கு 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 பிசிக்கலா ஒர்க் பண்ணிட்டு டே டே எட்டு மணி நேரம்னா எட்டு மணி நேரம் மேல இருந்து கீழே வரைக்கும் லோ லோன்னு சுத்திட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா கெஸ்ட் பின்னால பயந்து போய்கிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு திருப்பி வேலையில ஒரு கேரண்டி இல்லைல்ல அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின். ஏன்னா அதுதான் என்னை வந்து நிறைய திங்க் பண்ண வச்சுச்சு. இந்த வேலையில இப்படி ஒரு நிரந்தரத்தன்மை இல்லாம இருக்கு, நம்ம வந்து ஃப்ரீயா நம்மளோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சக்தி, எஸ்பெஷலி ஒரு லேடியா இருக்கிறதுனால வீட்டோட இருக்கணும். அது இல்லாம என்கிட்ட ஒரு டீனேஜர் பொண்ணு இருக்கிறா வீட்டுல, என்னோட குழந்தை, அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கே முடியாது. ஹோட்டல்ல போயிட்டா அங்க ஹோட்டல்ல கால்ஸ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அதுவே நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு சமயத்துல வந்து நம்மளுக்கு வீட்டோட இருந்து செய்யணும். இப்ப எனக்கு இது யூஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சேன்னா அந்த என் பொண்ணு இந்த இந்த ஆன்லைன் பிசினஸ் அவளாலே கம்ஃபர்டபுளா செய்ய முடியும். ஆஹ் இப்ப வேலை இருக்கு, இப்ப வேலை இருக்கு, அது பிரச்சனை இல்லை. பட் அது எவ்வளவு நாள் இருக்கும் அப்படிங்கிறது பெரிய கேள்வி. வேலை எல்லாம் தொலைச்ச பிறகு இன்னொரு இன்னொருக்கு வந்து எஸ்பெஷலி கனடால வந்து அது ரொம்ப கஷ்டம். திருப்பியும் வந்து கீழ இருந்து தான் மேல போகணும். யாரும் டைரக்டாலாம் எடுத்து எதையும் கொடுத்தா எதுவுமே நம்ம டைரக்டா ரீச் ஆக முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிரந்தரம் இல்லாத தன்மை இருக்கிறப்ப அது வேலையில இருக்கிறப்பயே ஒரு நம்மளுக்கு ஒரு பேக்கப் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலதான் வேலையில இருக்கிறப்ப இதை ஸ்டார்ட் பண்ணோம். இது என்னோட மட்டும் முடிய போறது இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால வந்து பிசிக்கலா என்ன செய்ய முடியாது, காலத்துக்கு ஒர்க் பண்றதுக்கு என்கிட்ட எனர்ஜி கண்டிப்பா கிடையாது. ஆஹ் அதுவும் இல்லாம என் பொண்ணும் என்ன செய்யறா, அவளும் வளர்றா, பொம்பளை பொண்ணா இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு வீட்டுல இருந்துட்டு நம்ம சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி பண்றதுக்கு இந்த பிசினஸ் வந்து ஒரு உதவியா இருக்கும். அதுதான் ஆஹ் என்னோட காரணம். அதனாலதான் நான் இந்த பிசினஸ் என்ன செஞ்சேன், என்னோட சைடு ஹசலா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆஹ் இப்போ நீங்க கார்த்திக் அவங்க கிட்ட இருந்து கேட்கலாம், அவங்களோட அவங்களுக்கு என்ன ரீசன், எதனால வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கார்த்திக் நீங்க சொல்லுங்க.
ஆ சரி. ஆ வணக்கம். ஆ நான் ஒரு கடந்த இருபத்தி மூணு வருஷமா ஷெஃபா ஷெஃப் தான் என்னோட பேக்ரவுண்டு. ஆரம்பத்தில் குக்காக தான் ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட் செவன் கனடா போனப்போ கூட ஒரு வேளை அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த சைட் ஹசில் சைட் ஹசில் இல்லை, ரெண்டாவது வேலை மூணாவது வேலை அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சது வந்து ஒன்ஸ் மேரேஜ் ஆகி ஃபேமிலியை ஃபேமிலி பெருசாகி அப்போ வீடு வாங்குறது அந்த மாதிரி ஃபேமிலி நம்ம தேவைகள் அதிகமாக அதிகமாக காஸ்ட் ஆஃப் லிவிங் இதெல்லாம் அதிகமாக அதிகமாக காசுன்றது தேவைப்படுச்சு. ஸோ எப்போவுமே நான் வந்து ரெண்டு வேளை மூணு வேளை பார்த்துட்டு இருக்க ஆள் தான். குக்ஸாக இருக்கவங்களுக்கு தெரியும் அது ஹவர்லி வேஜஸ் குக்ஸுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு. ஒன்று மேனேஜ்மெண்ட்டாக போய் போனால் நீங்கள் டுவெ டுவெல் ஹவர்ஸ் ஃபோர்டீன் ஹவர்ஸ் இருக்கணும். பட் செகண்ட் வேலை பார்த்தாலுமே அதே அதே நிலைமை தான். ஈவினிங் நீங்கள் எவ்வளோ தான் எயிட் ஹவர்ஸோ கனடாவில் பார்த்தாலுமே நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங் நம்ம தேவை இருக்கிறதுனால ரெண்டாவது வேலை பார்க்கும்போது வீட்டுக்கு வர தூங்குறது பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆயிரும். ஒய்ஃபும் நர்ஸாக இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறதே ரொம்ப ஒரு அரிதாக இருந்தது. அப்புறம் அப்புறம் தான் யோசிச்சேன், இது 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 மீனிங்ஃபுல்லாக இல்லை. ஒன்று அவங்க இருக்காங்க, இல்லைன்னா நான் இருக்கேன், பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நம்ம காசு சம்பாதிக்கிறோம் பட் டைம் பேலன்ஸ் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது தான் சரி ஏதாவது வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி ஏதாவது ஜாப்னு தான் ஃபர்ஸ்ட் தேடினது. வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி ஆன்லைன் ஜாப்ஸ் அந்த மாதிரின்றது எதுவுமே ஒரு என்ன சொல்கிறது அன்சர்டனிட்டி தான். இப்போ சிவா சொன்ன மாதிரி லே ஆஃப்ஸ் நடக்கும், இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப்ஸ் நேராக போகிறதுக்கே லே ஆஃப்ஸ் நடக்குது, அப்போ ஆன்லைனுக்குலாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத ஒரு நால ஒரு லீகலான பிஸ்னஸ் தேடும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது இந்த பிஸ்னஸ் கண்டுபிடிச்சேன். இது வந்து எங்கேருந்து வேணாலும் பண்ணலான்ற ஒரு இது இருந்தது. அப்புறம் நாங்கள் ஃப்ளோரிடாக்கு மூவ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு இது கிடைச்சது, ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒய்ஃபுக்கு. பையன் தேவைக்காண்டி, பையன் டென்னிஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றக்காண்டி நாங்கள் ஃப்ளோரிடாக்கு மூவ் பண்ணோம். அப்போதான் இதை வந்து ஃபுல் ஃபோர்ஸோட நான் இறங்க இந்த செகண்ட் பிஸ்னஸை நான் வந்து கையில் எடுத்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதில் என்ன வசதினா, இப்போ என்னோட சி கெனடியன் சிம் சின் நம்பரை வச்சு நான் இங்கே வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் till I get my paper works done. அதனால நான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது என்னோட பேப்பர் ஒர்க்ஸ். அவங்களுக்கு she came with visa, நான் வந்து அப்படி இல்லை. ஸோ வந்து எந்த ரிஸ்க்கும் எடுக்காம ஒரு பிஸ்னஸ் லீகலாக கெனடியன் சின் நம்பர் வச்சு பண்ணணும் அப்படின்னு பார்த்ததுல இந்த பிஸ்னஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டாக இருந்தது. ஸோ அது அது எடுத்து பண்ணுறதுனால அட்லீஸ்ட் என்னோட பேப்பர் ஒர்க் முடிக்கிற வரை டைமும் வேஸ்ட் பண்ண மாதிரி இருக்காது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். At least we build on this business. அதனால இந்த பிஸ்னஸ் எடுத்து நான் இங்கே ஃப்ளோரிடாவில் வந்து வந்து பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு மெயின் ரீசன் தான். ஒன்று வந்து அன்சர்டனிட்டி, சிவா சொன்ன மாதிரி. இன்னொன்று வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங். தேர்டு வந்து ஆதி சொன்ன மாதிரி பேலன்ஸ் இன் லைஃப் தான். அவங்க பொண்ணோட இருக்கணும்னு எதிர்பார்க்குற மாதிரி நான் எங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு. இது வந்து பர்ஃபெக்டான ஹசிலாக எனக்கு சைடு ஹசிலாக வந்து கிடைச்சது. என்னோட ஸ்டோரி இதுவரை தான். அடுத்து பிரவீன், ஓவர் டு பிரவீன். பிரவீன் சொல்லுவார் அவரோட.
நன்றி கார்த்தி. வணக்கம் மக்களே. ஸோ என்னோட பேர் பிரவீன். ஸோ நான் வந்து ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So different roles oil and gas industry உள்ளார நம்ம சிவா சொன்ன மாதிரி இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து நிறைய பேர் வேலை விட்டு தூக்கி அவங்க எவ்வளோ சஃபர் ஆனாங்க அப்படின்றதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஸோ என்னோடய லைஃப்லையும் நடந்தது. ஒரு டைம் என்னையும் வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. But but God's grace they call me back. So that moment made me to realise like okay, so இது இல்லாமல் கண்டிப்பாக சைட் ஆப்ஷன் இருக்கணும் அப்படின்றது தேவை இருக்கணுன்றது வந்து அது ரொம்ப ஹார்டாக என்னை ஹிட் பண்ணுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார். அவங்களோட அப்பா அம்மா வந்து, அவங்க அப்பா வந்து பிஸ்னஸ் மேன், அம்மா வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. பட் என்னோட அப்பா அம்மா வந்து they go to job every day. So they're full time employed. So எந்த ஸ்போர்ட்ஸ் டே இல்லை கல்ச்சுரல்ஸ் டே ஸ்கூலில் எது இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா வந்து இருப்பாங்க. பட் எங்கள் அப்பா அம்மா வரதே வந்து முடியாத காரியமாக இருந்தது. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு. ஸோ இது அப்போயே வந்து எனக்கு தெரியும், ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு வாழ முடியும் அப்படின்ற ஒரு சின்ன இது வந்து என்னோட மனசில் இருந்தது. பட் அப்புறம் படித்து அப்புறம் நம்மளோட சூழ்நிலைனால வந்துட்டு அந்த தாட் வந்து அப்படியே கொஞ்சம் மேனேஜ் ஆயிடுச்சு. So I was concentrating more on my career. So இந்த வேலை இல்லைன்னா எந்த வேலை, ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு தெனாவட்டோடு இருந்தேன் கல்யாணம் ஆகிற வரைக்கும். ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது, ஓகே கண்டிப்பாக வேலை இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற அந்த தொடர் நடுங்க ஆரம்பிச்சது அப்போ தான் எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் இதை எப்போ இதாச்சுன்னா, நாங்கள் வந்து ஆஸ்திரேலியா மூவ் பண்ணும்போது என்னோடய ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி என்னோட தாட் என்ன இருந்துச்சுன்னா, ஓகே ஒருத்தன் சம்பாதிக்கிறோம், இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு பேர் சம்பாதிச்சா வாழ்க்கை ஓஹோன்னு ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகிட்டு அந்த தாட்டில் இருந்தேன் நான். பட் ஆஸ்திரேலியா போனோடனே தான் தெரிஞ்சது, ஸோ ஒய்ஃபால் வந்து ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா அப்போ சின்ன குழந்தை இருந்தது. ஸோ அவங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட குழந்தைக்கு டே கேரில் விடுறது தான் அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால அவங்க வந்து okay let me stay home அப்படின்னு தங்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து இந்த பண நெருக்கு நெருக்கடின்றது ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அப்போ தான் வந்து ஓகே நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து தேட ஆரம்பித்தேன். அப்போ இந்த ஃப்ரான்ச்சைசி ஆப்ஷன் தான் முதல்ல வந்தது. ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது என்னால் அஃபோர்டே பண்ண முடியாது. ஸோ அதை வந்து ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு சரி வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த அப்போ வந்து இந்த ஊபர் கான்செப்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. சரி ஓகே நாமளும் ஒரு இந்த படையப்பா படத்தில் வரும்போது ஒவ்வொரு நைட்டில் வந்து ஊபர் ஓட்டி பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன் நானும். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அது என்னன்னா நான் நிறைய டைம் போடணும். டைம் போட்டால் தான் வந்து மேபி பர் ஹவர் வந்து thirty five to forty dollars தான் வரும் அது. பட் அது வந்து I need to put lot of time. என்னென்னா என்னோட ஃபேமிலி டைம் வந்து டோட்டலாக அது எடுத்துரும். அது அப்போ தான் வந்து அது மீட் அவுட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கும் தெரிஞ்சது, என் பசங்களுக்கும் தெரிஞ்சது, they missing me out. So ஏன்னா அந்த சாட்டர்டே சண்டே ஓட்டினா தான் நிறையா வரும், இல்லைன்னா வராது. ஸோ அந்த அது வந்து நான் நினச்சேன் it is a kind of பிஸ்னஸ்ன்னு நினச்சேன் நான். But I was wrong. It's a kind of another second job. So கூட்டி கழிச்சு பார்த்தா அது ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ அதுவும் வந்து ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. ஸோ வேறு ஏதாவது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தேடினேன் நான். ஆன்லைனில் வந்து அகெயின் ஒரு சில தப்பான முடிவு எடுத்து I burn my fingers. So but நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. இப்போ ஐடி இண்டஸ்ட்ரி எடுத்தால் அவங்க ஏதோ பண்ணுறாங்க, வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு I was digging more, exploring more. அப்போ தான் வந்து I found out opportunity. So இது வந்து ஏற்கனவே என்ன அடிபட்டதுனால I was digging more into it and then I made sure it is not a spam. அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு உண்மையாக சொல்லணும்னா ஒரு அரைகுறை மனசோட தான் வந்து இதை நான் ஆரம்பித்தேன் நான். சரி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சது பா இது ஆராய தெரிஞ்சது, இதில் எதுவுமே நஷ்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சது. சரி ஓகே, நம்மளும் தேடிட்டு இருக்கோம். ஸோ தேடுற டைமில் இதுவும் வந்து பத்தோட பதினொன்னா அப்படியே சைடில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்தேன் நான். பட் அது ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து இதோட ட்ரூ வேல்யூ வந்து புரிய ஆரம்பிச்சது. ஸோ என்னோடய ஒய்ஃபோட வேலையை வந்து அவங்க விட்டுட்டு நிரந்தரமாக குழந்தைங்களோட இருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணாவே வந்து நம்மளால் நல்ல லைஃப் ஸ்டைல் லீட் பண்ண முடியும். ஸோ இந்த பிஸ்னஸ்னால வந்து என்னால் சீக்கிரம் ரிட்டையர் ஆக முடியும். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து it can meet out both two job எக்ஸ்பென்சஸை விட அதிகமாக வந்து இதில் வரும். அது இல்லாமல் என்னோடய குழந்தைங்களுக்கு வந்துட்டு படிக்கிறதுக்கு I can sponsor. அவங்க என்ன படிக்கிறாங்களோ அது வந்து இப்போ வந்து நான் இப்போ யூஎஸ்ல இருக்கேன். யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி எஜுகேஷன் தான் வந்து பெரிய challenging for most of the parents. So அது வந்து they have to take a loan, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அது மாதிரி தான் மற்ற பேரண்ட்ஸ்க்கும் இது அது எந்த ஊரில் இருந்தாலுமே அவங்களுக்கு குழந்தைங்களோட எஜுகேஷன் தான் வந்து கீ இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம என்னால் ஸ்பான்சர் பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வந்து இந்த பிஸ்னஸ் மூலிமா வந்து வந்தது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் வந்து லீகலாக இருக்குது, ப்ளஸ் என்னோட லைஃப் ஸ்டைலை வந்து என்ஹான்ஸ் பண்ண போகுது. அது இல்லாமல் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நிறைய கண்ட்ரீஸ் வந்து ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த பிஸ்னஸ்னால மட்டும்தான் முடியும். ஆப் ஆப்வியஸ்லி என்னோட ஜாப்ல வர இன்கம் வச்சு I can travel to certain countries, மற்ற மாதிரி போக முடியும். பட் டைம் அவைலபிலிட்டி தான் மேஜர் மெயின் கான்செப்ட். ஸோ நான் இப்போ வந்து நான் ட்ராவல் பண்ணணும்னா I need again ask my manager for permission. இப்போ நானுமே வந்து வெக்கேஷனில் தான் இந்தியாவில் இருக்கேன் நான் இன்னைக்கு. ஸோ நான் இப்போ வரணும்னா I have to beg my manager for two weeks. அந்த ரெண்டு வாரம் லீவ் வந்து போய் நிற்கணும், நான் நிறையா தாஜா பண்ணணும், அதுக்கப்புறம் அப்படியே சூப்பராக ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் சீன் போட்டு ரெண்டு வாரம் லீவ் வாங்கி தான் வந்திருக்கேன் நான். பட் இதே என்னோட ஓன் பிஸ்னஸ் இருந்தால் யாருக்கும் எதுவுமே கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ என்னோட பேரண்ட் பேரண்ட்ஸையோ ஃப்ரெண்ட்ஸையோ மீட் பண்ணணுன்னா நான் அடுத்த ஃப்ளைட்டு போட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்லாம் வந்து பிஸ்னஸ் மூலிமா கிடைக்குது எனக்கு. அதனால தான் வந்துட்டு I was more into this business. So it is going to overtake my full time job டெஃபினட்டாக, but it will take time. So அதை புரிஞ்சதுனால தான் I was sticking it. And then so கூடிய சீக்கிரத்தில் வந்து I it will be replacing my job and my wife job income, and I will be full time entrepreneur. So இதாங்க என்னோட reason for starting this business. So over to you, Sunita.
Thanks, Praveen. So எந்த பார்த்தீங்கன்னா, it's a mixture of all of us you know நானும் ஐடி ப்ரொஃபஷனல் தான். So same thing, like plan B, definitely, because of the risk in in our market. And uh, secondly, like uh, Adi சொன்ன மாதிரி, you know when you're out of the college, you have that fire, you want to do something, you know அதெல்லாம் இருக்கும். But still I have that thing. But இப்போ நான் வந்து கொஞ்சம் வயசாக லைக் லைக் ஐடியில், you know the stress, right? Sometimes it's too stressful. Escalation அதெல்லாம் வந்தால், லைக் I feel like அந்த மாதிரி I'm not I though I handle it nicely, but அந்த ஸ்ட்ரெஸ் என்னால் எடுக்க முடியல you know <laughs> That is one thing is there. So அது ஒரு ஆடட் திங் சொல்லலாம், but that's not the main reason. Main reason வந்து the expense. You know in Canada it's very expensive, very very expensive here. And நான் லைக் டொரண்டோல இருக்கேன், so it's it's like um, too much you know uh, expense. அப்புறம் வந்து I have growing kids. My daughter, she is getting into university this fall. So North அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி is very expensive. அதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போனீங்கன்னா அது சொல்லவே வேண்டாம். It's very very like doctorate or something like that later on. அதுக்கு போனீங்கன்னா it's very expensive. So that is the that is another reason for me to join. And uh, fourth reason is uh, you know uh, early retirement. So that also I'm looking for, though I like my job, எனக்கு என் வேலை ரொம்ப பிடிக்கும். Uh, but as I mentioned, as I'm growing old a little bit, <laughs> I want to have little bit uh, cool life rather than getting into, you know, once you get அந்த மேனேஜ்மெண்ட் லைன்ல போயிட்டீங்கன்னா அந்த escalations, it's it's very high. Um, so handling that, uh, you know, it, it becomes a bit challenging, uh, especially when you have uh, growing kids. உங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். You have to see, you know, uh, அவங்க கெரியர் பார்க்கணும், அவங்க you know படிப்புல கொஞ்சம் we have to give you know time. So all that is uh, a contributing factor. And uh, நான் ஸ்டார்ட் பண்ணும்போது, like I was I was looking for a financial freedom uh, option, and uh, I didn't want to get into something which is conflicting with my current job. So I had some restrictions. Uh, I'm sure with uh, other people also it be same. So எனக்கு வந்து லைக் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது with my current profession. That was one of the main criteria எனக்கு பார்க்கறச்சே. And secondly, legal you know option. It should be a legal job or business or whatever it is. So these were the main conditions இந்த பார்த்தீங்கன்னா, like I wanted Time freedom and money freedom, which is going to uh, meet my growing expenses, and it shouldn't be you know uh, conflict of interest இருக்கக்கூடாது. Uh, அது so these were like a mixture of everything, you know, four to five conditions. Uh, so which I found this business has a lot of potential, which uh, not only gives you a time freedom, but it also gives you um, இந்த பிஸ்னஸ் நீங்கள் எங்கேருந்து வேணால் பண்ணலாம். லைக் இப்போ பிரவீன் சொன்ன மாதிரி அவர் இந்தியாவில் இருக்காரு, he still running his business, right? So அந்த ஆப்ஷனும் இதில் இருக்குது. மற்ற பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக எடுத்தாலும் நீங்கள் அந்த கடைக்கு போகணும், you have to open that shop and all that stuff பண்ணணும். பட் இது ஆன்லைன் இருக்கிறதுனால there is no space restriction, there is no location, language, any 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 barriers here. So everything is like you know so comfortable. Uh, so I felt this business is one of the best option which I can work. N N time ஜோனில், என் கம்ஃபர்ட்டில், எப்போ எனக்கு time available, I can work. And it also has the potential where over a period of time it can also replace my current job, because in the business அவ்வளோ potential இருக்கு. I can, you know, uh, start earning much more than what I'm earning now. So I think this this were the my reasons um, நான் இந்த பிசினஸ் செலக்ட் பண்ணதுக்கு. So over to you, John.
Hi everyone. So நான் வந்து கனடா வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. தென் இனிஷியலாக வந்து வந்தப்போ ஒர்க் பர்மிட்டில் தான் வந்தேன். தென் அப்போ என்ன ஆச்சுன்னா, எப்போ பிஆர் வாங்குறது அதை பற்றி யோசிக்க வேண்டியது இருந்தது. அது ஒரு டூ இயர்ஸ் ஓடிச்சு. தென் பிஆர் வாங்கின உடனே எப்போ சிட்டிசன் ஆகுது, அதுக்கு ஒரு டூ இயர்ஸ் ஓடிச்சு. ஸோ ஃபைவ் இயர்ஸ் இதில் முடிஞ்ச உடனே இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கனால தென் I thought okay, இப்போ இப்போ let's relax, அதே அந்த மீன் டைமில் ஒரு சைடு ஹசில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒன்று ரெண்டு சைடு ஹசில் ட்ரை ப ஆன்லைனில் சர்ச் பண்ணப்போ இந்த இது ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்தது. இது எனக்கு ஏன் பிடிச்சதுன்னா, இது ஒரு தனியாக இல்லாமல் ஒரு கம்யூனிட்டி இருக்கிறதுனால எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப பிடிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் வேறு ஏதாவது ஒரு சைடு ஹசில் நம்ம ஆரம்பித்த தனியாக இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு ஒரு ஆர்வம் இருக்குது. தென் போக போக நம்மளே பண்ணணுன்றதுனால அது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒன் வீக் பண்ணுறோம், டூ வீக் பண்ணுறோம், தென் தேர்ட் வீக் அப்படியே டவுன் ஆகிடுது. பட் இது அப்படி இல்லாமல் இந்த பிஸ்னஸ் எனக்கே ரொம்ப பிடிக்குதுன்னா, ஒரு கம்யூனிட்டி இருக்கிறதுனால நம்மளே நம்ம கொஞ்சம் டவுன் ஆனாலும் கம்யூனிட்டி மெம்பர்ஸ் நம்ம சேம் மென்டாலிட்டி மெம்பர்ஸ் இருக்கிறதுனால நமக்கு அது பூஸ்ட் பண்ணுது. ஸோ ஒரு ஒன் வீக் நல்லா பண்ணுறோம், கொஞ்சம் டவுன் ஆகும்போது ஒரு கம்யூனிட்டி மெம்பர் வந்து எப்படி இருக்கேன்னு கேட்கும்போது, ஓகே அப்போ இது வந்து ஒரு நம்ம சீசனான கம்யூனிட்டி இருக்குன்னு நம்மளும் பண்ணுறோம் சொல்லி நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் வருது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தென் அதுதான். தென் அவங்க சொன்ன மாதிரி ஒரு டைம் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு ஒன் இயராக என்ன தாட்னா, இந்தியாலையும் இதே மாதிரி தான் மெஷின் மாதிரி ரன் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே வந்து திருப்பியும் காலையில் எழுந்திரிக்கிறோம், வேலை போகிறோம், ஃபைவ் டேஸ் ஒர்க் பண்ணுறோம், திருப்பியும் டூ டேஸ் ரெஸ்ட் எடுக்கிறோம், இல்லை ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், திருப்பி வர்றோம். இது அதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாமே, ஏன் இங்கே வந்து? அப்போ தான் வந்து ஓகே, அதுலேருந்து வெளியே வரணும்னா இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதில் நம்ம நல்லா பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த ரொட்டீன் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா only not only about developing our self, இதை வந்து நம்ம கோச்சாகவும் ஆகலாம் in future, then leader, business leader ஆகலாம். ஸோ it's not only நம் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் டீமாக ஒரு சேர்ந்து ஒரு கோச், ஒரு லீடர் ஆகிறதுக்கும் இந்த பிஸ்னஸ் ஆப்ஷன் இருக்குன்றப்போ எனக்கு பேச பிடிக்கும், எனக்கு அமைதியாக இருந்தால் பிடிக்காது. So I like to talk to people, I like to reach out to people. அதெல்லாம் வந்து இதில் நம்ம ஈஸியாக பண்ணலாம், நேச்சுரலாக பண்ணலாம், you don't have to act. அதெல்லாம் தெரிஞ்சோடனே பரவாயில்ல, இது ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கே அப்படின்றதுனால தான் I want to explore this. As a Praveen சொன்ன மாதிரி தான் இனிஷியலாக சேரும்போது எனக்கு ஓகே சேரலாமே, ஏன்னா ட்ரை பண்ணலாமே தான் பண்ணேன். பட் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இதில் இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது, அப்படி வாஸ்ட். ஸோ அதனால எனக்கு இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. What you Siva?
Thanks sir. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷன், டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட், வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வேறு வேறு கண்ட்ரியில் இப்போது வேலை செஞ்சிட்ருக்காங்க. பட் எல்லாருக்கும் ஒரே தாட் ப்ராசஸ் தான். இப்போ இருக்கிற இன்கம் சோர்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அடுத்தது என்ன? தமிழில் சொல்லணும்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் இதில் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமன் தீம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது எல்லாருக்கும் இருக்கிறது தான், நேச்சுரலாக இருக்கிறது தான், ரைட்? நம்ம இந்தியாவிலேயே இருந்திருந்தா கூட, இல்லை வேற எந்த கண்ட்ரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், இப்போ இருக்கிற வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, அதனால என்னோட இன்கம் சோர்ஸ்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னா என்னோட அடுத்த பிளான் என்ன? நிறைய பேருக்கு கிட்ட அது ஆன்சர் இருக்காது. அது அவங்க தப்பு இல்லை, பட் அவங்க வந்து இப்போ இருக்கிற வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கிறதுனால அடுத்ததை பற்றி யோசிக்க கூட டைம் இல்லாத நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா, இருக்கிற வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான், ஓ அடுத்தது ஒன்று பண்ணணும், சீக்கிரம் அடுத்தது ஏதாவது தேடணும், உடனே வேற ஏதாவது ஒரு வேலை கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்க, எங்கேயாவது வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு எத்தனை பேர் நம்மகிட்ட கேட்டுப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போக வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கே நம்ம போகாம இப்போ நம்மளால முடியும் போதே ஒரு நல்ல சைடு இன்கம், நல்ல சைட் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சூஸ் பண்ணி அதில் நம்ம கால் வச்சிட்டோம்னா நமக்கு அது எப்போ கை கொடுக்கும்னு சொல்லவே முடியாது.
அதை வந்து நம்ம ஒரு டிசாஸ்டர் நம்மளை ஸ்ட்ரைக் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கே நம்ம பண்ணலாம். வருமுன் காப்போம். ஸோ நம்ம முன்னாடியே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி, இது என்ன ஏது, இது எப்படி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதனால் செய்ய முடியுமா முடியாதா, இதுல எல்லாம் இதுல இருக்கிற ப்ளஸ் மைனஸ் என்ன, ஏன் இதை இத்தனை பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஏன் இவங்கெல்லாம் இந்த இதை செய்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை பத்தி எல்லாமே சொல்லித்தரதுக்கு தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்க எந்த பேஜ்ல இந்த லைவ் செஷன் பார்த்துட்டு இருக்கீங்களோ அங்கே உங்க கமெண்ட்ஸ், கொஷின்ஸ் எதா இருந்தாலும் நீங்க எங்களுக்கு அனுப்பலாம். அதை வந்து டெஃபினட்டாக நாங்கள் அடுத்த செஷனில் அதை அட்ரஸ் பண்ண போகிறோம். ஸோ அது வரைக்கும் திரைக்கடல் ஓடாமலும் திரவியம் தேடலாம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு நேரம் குறைவா இருக்கு, நம்மளால இவ்வளவுதான் பேச முடிஞ்சது. பட் நம்ம மீண்டும் சந்திப்போம், நிறைய பேசுவோம். Thank you.
Bye. Bye everybody.
Thank you. Bye.
Bye. Thank you.